ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்தியா பாகிஸ்தான்ல வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் மிக சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒன்பது இடத்துல நான்கு இடங்கள் பார்க்கும்போது P O K, that is Pakistan occupied காஷ்மீரில் மீதமுள்ள ஐந்து இடங்கள், மொத்தம் ஒன்பது இடங்கள்ல துல்லியமாக தாக்கி என்ன நினைத்ததோ இந்தியா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இருநூறு பேர் கப்பலில் முகாமிட்டு வரக்கூடிய மே இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சூப்பரான சம்பவம் நடக்க இருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே ரஷ்யா இந்தியா கைகோர்த்து ஒரு முக்கிய முடிவு எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். அதாவது மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கடந்த நிகழ்வு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்ப பிரதமர் அவருக்கு தெரிஞ்சு பிரதமரும் எந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கணுமோ அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து இன்னைக்கு தாக்குதலும் நடத்தி இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த மிக பெரிய ஒரு பதிலடி அப்படி இதை எடுத்துக்கலாம். ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் இதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்திருக்கும். சிந்தூர் அப்படி பார்க்கும்போது காஷ்மீர் பகுதியில் அதிகமாக வாழக்கூடிய அந்த குங்குமத்துக்கான ஒரு விஷயங்கள். அதுவும் இல்லாம இன்னும் சென்டிமெண்டா சொல்லும் பொழுது இந்திய பெண்கள், நம்மளுடைய பெண்கள் அவங்களுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய குங்குமத்தை அழித்த ஒரு காரணம். ஸோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு பேரையே பிரதமர் மோடி அவர்கள் தான் சூஸ் பண்ணியிருக்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பத்தி நிறைய செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி national security adviser Ajit Doval அவர்களிடம்தான் தொடர்ந்து ஆலோசனையும் நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த தீவிரவாதத்துக்கு நாம எப்படி எதிர்கொள்ளணும், நாம கொடுக்கக்கூடிய அடியின் மூலமாக உலக நாடுகள் வந்து இந்தியாவை பத்தி நினைக்கணும் அப்படின்னா இந்தியா வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு எதிர்த்தன்மையை கொண்டு இருக்கு, எப்பவுமே வேரோடு அழிக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்குன்ற ஒரு அறிதல் புரிதல் வந்து உலக மக்களுக்கு தெரியணும், மற்ற நாடுகளுக்கு தெரியணும் அப்படின்றது பிரதமரும் சொல்லியிருக்காரு. அப்பவே இந்த டிஸ்கஷன் இது எல்லாமே போய்கிட்டு இருந்திருக்கு. அப்படின்னா அதுக்கு முதல்ல வந்து அதுக்கு மூளையா செயல்படக்கூடியவர்களை அழிச்சாகணும், அப்படி இருந்தாதான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அது ஒரே நோக்கமா வச்சிருந்திருக்காங்க. சொல்லப்போனா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இது போரா அப்படின்றத விட இந்தியாவுக்கும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த சண்டையே அப்படிங்கிறது குறிக்கோளா இருந்திருக்கு. இதனால பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருந்திருக்கு இந்தியா. இதெல்லாம் அதாவது எல்லாம் நினைச்சிருப்பாங்க ஒரே ஒரு படை மட்டும் தான் இதுக்கும் தயாரா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி கிடையாது. ஒரே நேரத்துல முப்படைகளும் அழகா தயார்படுத்திக்கிட்டு இருந்தது இந்தியா. அதே சமயத்துல அஜித் தோவல் அவர்கள் வந்து எப்ப கண்ணு அசைப்பாரு, எப்ப தாக்கலான்னு ரொம்ப திட்டமிட்டு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம இதுல ஒண்ணு கவனிச்சா தெரியும், மே ஏழாம் தேதி தான். அது மே ஏழாம் தேதி தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். ஆனா நடுராத்திரியில தாக்கிட்டு மீண்டும் அழகா ரிட்டர்ன் வந்தாச்சு. ஸோ இப்படி ஒரு தாக்குதல் நடத்த இந்தியா வந்து எந்த நாடுகிட்டையும் உதவி கேட்கல, இனியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஒரு சமயத்துல இது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இந்தியா வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருக்கு, எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கு, எந்த நாட்டோட போர் படுறதா இருந்தாலும் கூட முப்படைகள் இப்படி தயாரா இருக்காங்க. இது போன்ற பல விஷயங்களை பார்க்கும் பொழுது எந்த நாட்டோட சப்போர்ட்டும் தேவையில்லாத ஒரு தருணத்தையும் இப்ப நம்ம பார்க்கிறோம். எப்ப பார்த்தாலுமே வந்து ராணுவ தளவாடங்களை வாங்குறதே இந்தியாவின் வேலையா போச்சு, மக்களுக்கு என்ன செய்து இந்த பாஜகன்னு பலரும் பல நேரங்கள் விமர்சனம் செஞ்சிருக்கிறத பார்த்திருப்போம். இந்த ஒரு சமயத்துல வந்து கண்டிப்பா இந்த வார்த்தையை சொல்லியும் ஆகணும், நம்ம எல்லாமே திங்க் பண்ணியும் ஆகணும். இன்னைக்கு நம்ம நம்ம வீட்டுல நிம்மதியா தூங்குறோம் அப்படின்னா அதுக்கு எல்லாமே காரணம் எல்லையில நம்ம வீரர்கள் நம்ம பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சமயத்துல இது நம்ம எல்லாமே நினைச்சு ஆகணும். இதெல்லாம் வந்து நடந்து முடிந்த ஒரு விஷயம். பரபரப்பா நாடே பேசிக்கிட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் உடனான போர் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, அடுத்தடுத்த தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. பாகிஸ்தான் தரப்பில் இருந்தும் சிறிய சிறிய பதிலடி கொடுக்க தொடங்கி இருக்காங்க. அதே சமயத்துல ஆடி போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, என்ன செய்வது என்று தெரியாமல். சோ இப்படியான ஒரு சமயத்துல இந்தியா அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய நகர்வுகள் பல விஷயங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுல எந்தெந்த நாடுகள் எப்படிப்பட்ட ஆதரவை வைக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அமெரிக்கா நமக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கு, ரஷ்யா நமக்கு முழு சப்போர்ட்டா இருக்கு, கத்தார் சப்போர்ட்டா இருக்கு, யூஏஇ சப்போர்ட்டா இருக்கு, யூகே சப்போர்ட்டா இருக்கு. ஆனா துருக்கி மட்டும் இந்தியாவுக்கு சப்போர்ட் கிடையாது. அதே போல சைனா வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துகிறதுக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதானே செய்யும். ஏன்னா பலூச்சிஸ்தான்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், அங்க போர்ட் கட்டுறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சைனா மக்கள் சைனா ஆட்களை எப்படி துரத்தி அனுப்புறாங்க அப்படின்னு தெரியும். Because சைனாவுக்கு பாகிஸ்தான் நல்லா சப்போர்ட்டிவா இருக்கு. அதே சமயத்துல சைனா பாகிஸ்தான்ல கட்டிருக்கக்கூடிய போர்ட்டு இதெல்லாம் வந்து திறக்க முடியாம எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு பாக்குறோம். அங்க இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான் மக்கள் எந்த அளவுக்கு சைனாக்கு எதிர்க்க எதிர்ப்பா இருக்காங்க அப்படின்றதும் நம்ம பாக்குறோம். சோ இப்படியான ஒரு சமயத்துல வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியதற்கு வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ரொம்ப சிவியரா நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலுமே கூட இன்னொரு முக்கியமான விஷயம் இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டாகணும். ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட புதிய போர்க்கப்பல் மே இருபத்தி எட்டாம் தேதி இந்தியாவிடம் ஒப்படைக்க இருக்கு. ரஷ்ய கடற்படையில மிக பிரமாதமாக செயல்பட்டு வரக்கூடிய அட்மிரல் கிரிகோவிச் போர்க்கப்பல், இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த போர்க்கப்பலை தான் இந்தியாவும் வாங்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. எப்ப இப்ப கிடையாது, முன்னாடியே. சோ அது ஒண்ணு கிடையாது, ரெண்டு போர்க்கப்பல் வாங்குறாங்க. இதற்கான ஒப்பந்தம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே போடப்பட்டு இருக்கு. இதனுடைய மதிப்பு எட்டாயிரம் கோடி மதிப்பு. முதல் போர்க்கப்பல் பார்க்கும்போது ஐஎன்எஸ் துஷில் கடந்த ஆண்டு டிசம்பர்ல இந்திய கடற்படையில சேர்த்துட்டாங்க. இப்ப ஐஎன்எஸ் டாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் இந்த போர்க்கப்பல்ல முகாமிட்டு சிறப்பான பயிற்சியை இப்ப எடுத்துக்கிட்டு வராங்க. கர்நாடகாவினுடைய கார்வார் கடற்படை தளத்தை மையமாக கொண்டுதான் இந்த ஐஎன்எஸ் டாமல் போர்க்கப்பல் செயல்படும் தெரிய வந்திருக்கு. இதோட முக்கிய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் டன் எடை, நூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர் நீளம், பதினைந்து புள்ளி இரண்டு மீட்டர் அகலம், ஆனா இந்த போர்க்கப்பல் வந்து பார்க்கும்போது ரேடார்ல கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஐஎன்எஸ் டாமல் போர்க்கப்பல்ல அதிநவீன பிரம்மோஸ் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டிருக்கு. ஸ்டில் ரக ஏவுகணைகளும் இருக்கு. தானியங்கி துப்பாக்கிகள், நீர்மூழ்கி குண்டுகள், நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கக்கூடிய ராக்கெட்டுகள், இவை எல்லாமே அதுல இருக்கு. இந்த போர்க்கப்பல்ல பொருத்தப்பட்டு இருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த போர்க்கப்பல் வருகிற மே இருபத்தி எட்டாம் தேதி கண்டிப்பாக இந்திய கடற்படையில வந்து சேர்க்க போறாங்க. அதாவது ஒப்படை இந்தியாவிடம் ஒப்படைக்க போகுது ரஷ்யா. ஜூன் மாசம் வந்து கடற்படையில வந்து சேர்க்க போறாங்க. இப்ப ஏற்கனவே பாகிஸ்தான் இந்தியா எந்த அளவுக்கு ஒரு போர் பதட்டம் நிலவி வருது. இப்படியான ஒரு சமயத்துல ரஷ்யா அனுப்பக்கூடிய இந்த போர்க்கப்பல் இந்திய கடற்படைக்கு மிகப்பெரிய ஒரு வலு சேர்க்கும் விதமா வந்து அமைய போகுது. ஏற்கனவே நீர்மூழ்கி கப்பல் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கும். எந்த அளவுக்கு ஒரு சிறப்பம்சம் கொண்டு எந்த ரேடார்லையும் சிக்காத வண்ணம் கடற்பகுதியில எங்கு வேணாலும் சென்று நம்ம இடத்த வந்து அழகா வந்து அடைஞ்சிரும். சோ யாரெல்லாம் நமக்கே தெரியாம நம்மளை வேவு பார்க்கறாங்களோ அதே மாதிரி மற்ற நாடுகளையும் கடற்பகுதிகள்ல வேவு பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க தெரிய வருது. ஆக மொத்தத்துல மூன்று படைகளுமே சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் சொல்வது போலவே வந்துட்டு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியடைந்த நாடாகத்தான் இந்தியா இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதற்கு நடுவில் வரக்கூடிய பல்வேறு இன்னல்கள், இது போன்ற சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் இந்தியா சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மிக அதிக அளவுல யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு எதிரிகளை தாக்கி எப்போதும் வெற்றி கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கை இந்திய மக்கள் மத்தியில் இப்ப ஏற்பட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பாகிஸ்தான்ல ஒன்பது இடங்கள்ல துல்லியமாக குறிவைத்து தாக்கி இந்த தாக்குதல் நடந்த பிறகு இன்னைக்கு இந்திய மக்கள் மட்டுமே இல்லை, உலக நாடுகள் அனைத்துமே வந்து இந்தியா எப்படி இதெல்லாம் எதிர்கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து பல விஷயங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அப்டேட் பண்றேன். Thank you.